இருக்கக்கூடாத இடத்தை கம்பன் விட்டிருக்கிறான் என்று ஆராய்ச்சியாளர்கள் பதிவு செய்கிறார்கள். அதை தமிழாய்ந்த அறிஞர்களுடைய பார்வைக்காக நான் வைக்கிறேன். அங்கே சீதையை ராவணன் எடுத்துக்கொண்டு செல்கின்ற பொழுது அவள் தன்னுடைய அணிகலன்களை எல்லாம் கழட்டி வீசிக்கொண்டே போகிறாள். அப்படி கழுத்திருப்பதை கழுத்து நகையை எடுத்து வீசுகிறாள், காதிலே அணிந்திருப்பதை எடுத்து வீசுகிறாள். அதற்கு பிறகு ஒவ்வொன்றாக கையிலே அணிந்திருக்கக்கூடிய நகையை எடுத்து வீசுகிறாள், காலிலே போட்டிருக்கிற நகை எடுத்து வீசுகிறாள். இப்படி கீழே வீசப்பட்ட அந்த நகைகளை எல்லாம் அங்கிருக்கக்கூடிய வானரங்கள், கிஷ்கிந்தாவிலே இருக்கக்கூடிய அந்த வானரங்கள் அவற்றையெல்லாம் பொறுக்கி எடுத்து அவைகளை கொண்டு போய் சுக்ரீவனிடம் கொடுக்கின்றன. சுக்ரீவன் அவற்றையெல்லாம் சேர்த்து வைத்து ராமனிடம், ராமன் வருகின்ற பொழுது ராமனிடம் அதை காட்டுகிறான். ஐயா, இந்த நகைகள் எல்லாம் கீழே விழுந்தன, என்னுடைய படைகள் சேகரித்து எனக்கு தந்திருக்கின்றன, இதை பாருங்கள் என்று கொடுக்கிறான். உடனே ராமன் அதை வாங்கி பார்த்து அருகிலிருந்த லட்சுமணனிடம் சொல்கிறான், தம்பி, இந்த நகைகளை எல்லாம் சீதாதேவி போட்டிருந்த நகைகள் தானா என்று சரிபார்த்து சொல் என்று இலக்குவனிடம் கேட்கிறான். இலக்குவன் ஒவ்வொன்றாக சரிபார்த்து விட்டு சொல்லிய பதில் என்று வால்மீகம் பதிவு செய்கிறது. என்னவென்றால், அது வடமொழியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, அதை தமிழிலே அப்படியே சொல்கிறேன். நாகம் ஜானமி கேயூரே, நாகம் ஜானமி கேயூரே, நாகம் ஜானாமி குண்டலே, நாகம் ஜானாமி குண்டலே, நூபுரேது அபிஜானாமி, நூபுரேது அபிஜானாமி, நித்யம் பாதபி வந்தனாத், நித்தியம் பாபி பாபி வந்தனாத், பாதபி வந்தனாத் என்று சொல்கிறார். இதற்கு பொருள் என்னவென்று சொன்னால், அந்த காதிலே அணிகின்ற அணி, கழுத்திலே அணிந்திருக்கக்கூடிய அணி, இதை பற்றியெல்லாம் அண்ணா எனக்கு எதுவும் தெரியாது. நான் தினந்தோறும் தேவியின் காலடியிலே வீழ்ந்து வணங்குகின்ற காரணத்தினால் அம்மையார் போட்டிருந்த நூபுரே என்று சொல்லக்கூடிய காலணியை மட்டும் என்னால் அடையாளம் காண முடியும். இது அன்னையார் போட்டிருந்த காலணி என்று இலக்குவணன் எடுத்து தருவதாக வால்மீகம் பதிவு செய்கிறது. எவ்வளவு உயரத்திலே இலக்குவணனை கொண்டு போய் தன்னுடைய அந்நியாரோடு கூடவே இருக்கிறான். அவன் ஒரு நாளும் அந்நியாரை முகம் பார்த்ததில்லை, கழுத்து பார்த்ததில்லை, மூக்கு பார்த்ததில்லை, அவளுடைய நகையை பார்த்ததில்லை, அவளுடைய முகத்தை பார்த்ததில்லை. தினந்தோறும் அவள் பாதங்களிலே விழுந்து ஒரு தாயாக நினைத்து தொழுகின்றானே ஒழிய, அப்படிப்பட்ட இலக்குவன் என்று வால்மீகம் பதிவு செய்கிறது. ஆனால் இந்த விஷயத்தை கம்பன் பதிவு செய்யவில்லை என்று ஆராய்ச்சியாளர்கள் நமக்கு சொல்லுகிறார்கள். இதை தமிழாய்ந்த அறிஞர்களுடைய பார்வைக்கு விட்டுவிடுகிறேன், ஏன் கம்பன் அதை பதிவு செய்யவில்லை என்று. இது ஆராய்வதற்கான ஒரு இடம். அதே போல் மூன்றாவது ஒரு வழி இருக்கிறது, கம்பன் வான்மீகத்திலிருந்து மாறுபட்ட வழி. அது என்னவென்று சொன்னால், வான்மீகத்தில் சொல்லாத விஷயத்தை கம்பன் சொல்லி இருப்பான். அதற்கு நிறைய இடங்கள் உண்டு. அதில் எல்லோருக்கும் தெரிந்த இடம், கண்ணோடு கண்ணை கவ்வி ஒன்றை என்று உன்னையும் நிலைபெறாது உணவும் ஒன்றிட அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள் என்று மிதிலையிலே ராமன் சீதையை கண்ணோடு கண் பார்த்த அந்த காட்சியை கம்பன் வர்ணிக்கிறான். அப்படி ஒரு காட்சி வான்மீகத்திலே இல்லை. ஏனென்று கேட்டால் நேராக திருமணம் நடைபெறுகிறது என்றுதான் வால்மீகம் பதிவு செய்கிறது. கம்பன் அப்படி பதிவு செய்யவில்லை. ஏனென்று கேட்டால் தமிழ் மரபிலே இருக்கக்கூடிய அந்த காதல் என்பது எப்படி இருக்கிறது என்று சொன்னால், திருமணம் என்று ஒன்று உண்டு, காதல் ஒன் மனம் என்று உண்டு. அந்த காதல் என்பதும் தமிழர்களுடைய வந்து வரலாற்றிலே அவருடைய இலக்கிய படைப்பிலே தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிற காரணத்தினாலே அதை ஒட்டி படைக்க வேண்டும் என்பதற்காக கம்பன் வால்மீகத்தில் சொல்லாத அந்த விஷயத்தையும் சொல்லுகிறான். துளசிதாசருடைய ராமாயணத்திலே இந்த இடம் இருக்கிறதாம். அதாவது மிதிலையிலே திருமணத்திற்கு முன்பு ராமனும் சீதையும் ஒரு சோலையிலே சந்தித்தார்கள் என்று ஒரு செய்தி அங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது மாத்திரம் எப்படி வந்தது என்று சொன்னால் ஆராய்ச்சியாளர்கள் நமக்கு ஆராய்ந்து சொல்கிறார்கள். கம்பனுக்கு பிறகுதான் துளசிதாசர் ராமாயணம் படைக்கிறார் இந்தியிலே. கம்பராமாயணத்தை படித்துவிட்டு நம்முடைய வட வடபகுதிக்கு சென்று குமரகுருபரர் அங்கே பிரசங்கம் செய்கிறார். அப்படி பிரசங்கம் இந்தி மொழியிலே செய்கின்ற பொழுது அவர் இதை மொழிமாற்றம் செய்து கம்பராமாயணத்திலே இருக்கக்கூடிய இந்த அண்ணலும் நோக்கினால் அவனும் நோக்கினார் என்கின்ற கதையை அவர் சொல்லுகிறார். அதை கேட்டு அதை உள்வாங்கிக் கொண்ட துளசிதாரர் துளசிதாசர் அப்படி ஒரு காட்சி அமைப்பை தானும் வைக்க வேண்டும் என்று துளசிதாசருடைய ராமாயணத்திலே கம்பனை பார்த்து வைத்ததாக நம்முடைய ஆராய்ச்சியாளர்கள் பதிவிடுகிறார்கள். இப்படி இது வந்து மூன்றாவது வகை. நான்காவது வகை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். நிறைய இடங்களில் வால்மீகம் சொன்னதை அப்படியே பதிவு செய்யாமல், அப்படியே ஏற்றுக்கொள்ளாமல் கம்பன் அதிலிருந்து மாறுபட்டு சற்று மாற்றாக அவன் அந்த கதையை பதிவு செய்கிறான். சொல்லப்போனால் ராமன் திருமாலுடைய அவதாரம் என்று வால்மீகம் சொல்லுகின்ற பொழுது ராமன் மாத்திரமல்ல, ராமன், பரதன், லக்குமணன், சத்துருக்கன் நால்வருமே திருமாலுடைய அவதாரங்கள் தான். ராமன் திருமாலில் ஐம்பது சதவிகிதம், பரதன் திருமாலில் இருபத்தைந்து சதவீதம், லக்குமணனும் சத்துருக்கனும் காலரை கால் என்று சொல்லக்கூடிய அளவிலே இருக்கக்கூடிய மீதி கால் பகுதியிலே இருந்து வந்தவர்கள். அப்படி என்று ஆக திருமாலுடைய அவதாரம் தான் நான்கு பேருமே என்று வால்மீகம் பதிவு செய்கிறது. ஆனால் கம்பன் அப்படி பதிவு செய்யவில்லை. திருமாலுடைய அவதாரம் ராமன், ஆதிசேடனுடைய அவதாரம் இலக்குமணன், சங்கனுடைய கூறாக அவதாரமாக பரதன், சக்கரத்தினுடைய கூறாக அவதாரமாக சத்துருக்கனன் என்று கம்பன் பதிவு செய்கிறான்.
கௌதம முனிவர் வந்து அகலிகைக்கு சாபம் கொடுக்கின்ற பொழுது, நீ யாருடைய கண்ணிலும் படாமல் நீ காற்றோடு காற்றாக கலந்து காற்றை சுவாசித்து நீ வாழ வேண்டும் என்றுதான் சாபமிடுவதாக வால்மீகம் பதிவு செய்கிறதாம். ஆனால் கம்பன் நீ கல்லாக போ என்று நம்முடைய கௌதம முனிவர் சாபமிட்டதாக சொல்லி அகலிகைக்கு அந்த சாப விமோசனம் ராமன் மூலமாக கிடைக்கிறது என்கின்ற செய்தியையும் பதிவு செய்கிறான் கம்பன். அதேபோல் சூர்பனகை என்பவள் வால்மீகத்திலே இப்படி தன்னுடைய அழகை மாற்றிக்கொண்டு வரவில்லை, அவள் அப்படியே வந்து ராமனிடம் பேசினாள் என்றுதான் வால்மீகம் பதிவு செய்கிறது. அது ஏற்புடையதாக இருக்காது என்று எண்ணிய கம்பன் அவளுக்கு அவள் தன்னுடைய எண்ண தன்னுடைய உருவத்தை மாற்றிக்கொண்டு அழகிய உருவம் பெற்று காமவல்லி என்கிற பெயரிலே தான் ராமனிடம் வந்து நின்றாள் என்று மாற்றி பதிவு செய்கிறான். இவையெல்லாம் ஒரு அங்கங்கு எடுக்கப்பட்ட ஒரு சிறிய சிறிய உதாரணங்கள் தான். நீங்கள் ராமகாதையை கம்பன் படைத்திருக்கிற முழு காவியத்தையும் எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் என் நிறைய இடங்களிலே கம்பன் வால்மீகத்திலிருந்து மாறுபட்டிருப்பான். நீங்கள் தாரகையை எடுத்துக்கொண்டு தாரகை எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால், வாலியினுடைய மனைவியை எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால், அவன் சுக்ரீவனோடு சுக்ரீவன் அவளோடு இணைந்திருந்தான் என்றுதான் எழுதியிருப்பார். கம்பன் அப்படி எழுத மாட்டார். அவர் இலக்குவனன் செல்கின்ற பொழுது தாரை தன்னுடைய அவருடைய ஒரு தாயை போல் வெள்ளை உடை அணிந்துதான் இருந்து காட்சியளித்தார் என்று கம்பன் எழுதுவார். ஏனென்று கேட்டால், தமிழ் மரபுப்படி, தமிழ் கலாச்சாரப்படி, தமிழ் இலக்கியம் எப்படிப்பட்ட கலாச்சாரங்களை தொடர்ந்து வலியுறுத்தி வந்திருக்கிறது என்பதை உள்வாங்கிக் கொண்ட கம்பன் ராமகாதையை படைத்தாலும் கூட, அதற்கு வால்மீகத்திலிருந்து மூலத்தை எடுத்தாலும் கூட, தமிழ் மரபு காக்க தவறவில்லை, தமிழ் இலக்கிய மாண்பு காக்க தவறவில்லை. தமிழ் இலக்கிய மரபையும் மாண்பையும் தூக்கி பிடிப்பதிலே அவன் என்றைக்குமே அதை விட்டு கொடுக்காமல் அந்த கதையை செய்திருக்கிறான் என்பதுதான் சிறப்பு. இப்படி எழுதிய கம்பன் அவன் காவியத்தை தொடர்ந்து எழுதுகின்ற பொழுது ராமனை திருமாலுடைய அவதாரம் என்று அவன் இறைவனுக்கு ஒப்பாக்கி இறை அவதாரம் என்றுதான் எழுதுகிறான். ஆனால் ஒரு இடத்தில் கூட ராமன் தன்னை கடவுளுடைய அவதாரமாக கொண்டவர் என்று அவன் சொன்னதே இல்லை. காரணம் என்னவென்று சொன்னால், அவன் தன்னை ஒரு சாதாரண மனிதனாகத்தான் எப்பொழுதுமே சொல்லிக் கொண்டிருக்கிறார். அவர் எங்கே சொல்லுவார் என்று சொன்னால், சேதுபந்தன படலத்திலே வருண பகவானை, அந்த வருணனை நோக்கி, கடல் அரசன் வருணனை நோக்கி ஏழு நாட்கள் தபம் செய்வார் ராமன். ஏழு நாட்கள் தபம் செய்தும் கூட அவன் வரமாட்டான். அப்பொழுது அவர் ராமர் சொல்லுவதாக அந்த பாடலை அமைத்திருப்பார் கம்பன். அதிலே மிகச்சிறப்பாக சொல்லுவார், நான் மனைவியை இழந்து விட்டிருக்கிறேன். மனைவியை இழந்த இழந்த காரணத்தினாலே பாரம் நீங்கிய சிலையினன் ராவணன் பறிப்ப தாரம் நீங்கிய தன்மையன். என்னுடைய மனைவியை ராவணன் கவர்ந்து சென்று விட்டான். ஆதலின் தகைசால் வீரம் நீங்கிய மனிதன், ஒரு வீரமில்லாத மனிதனாக அவளை மீட்டு வரக்கூடிய வீரமில்லாத மனிதனாக நான் சாமானிய மனிதனாக இருக்கிறேன் என்று நினைத்துத்தான் இந்த வருணன் என்னை தேடி வரவில்லை, ஏழு நாட்களாக நான் தவசம் இது என்று சொல்லி நம்முடைய ராமனுடைய வாயாலே அவன் சொல்லுவதாக கம்பன் பதிவு செய்து இருக்கிறான். அந்த இடத்தில் தான் வீரம் நீங்கிய மனிதன் என்று இகழ்ச்சி மேல் விளைய ஈரம் நீங்கியது எரிகடலாம் என இசைத்தார் என்று பதிவு செய்கிறார். ஒரு இடத்தில் அப்படி ராமன் தன்னை மனிதன் என்று சொல்லுவதாக கூட கம்பன் பதிவு செய்திருக்கிறான். ஆனால் எந்த இடத்திலும் ராமன் தன்னை கடவுளின் அவதாரம் என்று சொன்னதாக பதியவில்லை. காரணம் என்னவென்று சொன்னால், கடவுளுடைய அவதாரமாகவே இருந்தாலும் கூட நம்முடைய இலக்கியங்கள் இது போன்ற பரம்பொருள்களை எல்லாம் உலகிற்கு கொண்டு வந்து மனிதனுடைய உலக மாந்தர்களோடு அவர்களையும் வாழ வைத்து ஒரு சாமானியனாக, மனிதனாக, மாந்தராக இந்த சமூகத்திலே வாழ்ந்து தனி மனித ஒழுக்கத்தை, புலனடக்கத்தை, இப்படிப்பட்ட நற்குணங்களை உடைய மனிதனாக வாழ்ந்து காட்டுவதன் மூலம் அந்த வாழ்க்கையை ஒட்டி வாழக்கூடிய அந்த சமூகமும் அந்த மனிதனிடமிருந்து அந்த கருத்துக்களை எல்லாம் உள்வாங்கிக் கொண்டு ஒரு மிகச்சிறந்த பண்பட்ட சமூகமாக இருக்கும் என்கின்ற காரணத்திலே தான் கம்பன் மிக கவனமாக எல்லா இடத்திலுமே ராமனை அவன் வாயால் மனிதன் என்று சொல்ல வைத்து அவன் மனிதனாகத்தான் எல்லா இடத்திலும் காட்சியளிக்கிறான். ஆனாலும் அவன் திரு அவன் திருமாலுடைய அவதாரம் என்பதையும் சொல்லி அந்த ராமாயண கதை போக்கிலே இருக்கக்கூடிய அத்துணை பாத்திரங்களுக்குமே ராமன் திருமாலுடைய அவதாரம் என்று தெரிந்திருந்தாலும் கூட ஒரு மானுடனாக, மானுட வர்க்கத்தில் பிறந்த மனிதனாக, ஒரு சத்திரியனாக, ஒரு அரசனாக அவன் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும், சத்திரிய தர்மம் மாறாமல், சத்தியம் மாறாமல், அன்பு கெடாமல், எல்லா உயிர்களையும் நேசிக்கக்கூடிய நேர்மையாளனாக அவன் இருக்க வேண்டும். அதனால் தான் சொல்லுவான், நடையில் நின்றுயர் நாயகன் என்று. அந்த நடையில் நின்றுயர் நாயகனாக ஒரு மனிதனை ஒரு சமூகத்திலே காட்டுகின்ற பொழுதுதான் அவன் உதாரண புருஷனாக மாறுகிறான். அந்த உதாரண புருஷனை பார்த்துத்தான் சமூகம் தன்னை நல்வழிப்படுத்திக் கொள்கிறது. அப்படிப்பட்ட சமூகத்தை நல்வழிப்படுத்துகின்ற வேளையிலே உதாரண புருஷனாக ஒருவரை காட்ட வேண்டிய நிலை இலக்கியவாதிகளுக்கு வருகிறது. அந்த வேலையை வள்ளுவர் செய்யவில்லை, அதனால் தான் அந்த வேலையை நான் செய்ய வந்திருக்கிறேன் என்று சொல்லி வள்ளுவனுக்கு வக்காலத்து வாங்கி கொண்டு வள்ளுவன் எந்த அறங்களை இந்த தமிழ் சமூகத்திற்காக வலியுறுத்தி சென்றானோ அந்த அறங்களை எல்லாம் தமிழ் மக்கள் அனைவரும் ஏற்று நடப்பதற்கு அவர்கள் அறிந்திருந்த, அவர்கள் விரும்பியிருந்த ஏற்கனவே தெரிந்திருந்த ராமகாதையை ஏற்றி சொல்வதன் மூலம் அந்த அறங்களை கதை வாயிலாக தமிழ் மாந்தர்களுடைய நெஞ்சங்களிலே செழித்து விட முடியும் என்கின்ற அசைக்க முடியாத நம்பிக்கையின் காரணமாக நூல் படைக்க வேண்டும் என்று விரும்பிய கம்பன் வால்மீகத்தை எடுத்தான், கம்பராமாயணத்தை படைத்தான். ஆகவேதான் மற்ற எல்லா இலக்கியவாதிகளையும் தாண்டி கம்பன் புதிய உச்சம் தொட்டு நிற்கிறான். அதனால் தான் கம்பனுக்கு விழா, அதனால் தான் கம்பனுக்கு இத்தனை கழகங்கள். ஐம்பது ஆண்டுகள், அறுபது ஆண்டுகள், எழுபது எண்பது ஆண்டுகளை தாண்டி கம்பன் கழகங்கள் இன்றைக்கு பீடு நடை போட்டு கம்பன் புகழ் பாடி கன்னி தமிழ் வளர்ப்பதற்கு காரணம் எல்லா இலக்கியவாதிகளிலிருந்தும் அவன் ஒரு வித்தியாசப்பட்ட இலக்கியவாதியாக இருந்ததன் காரணமாகத்தான் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அந்த பணியிலே தங்களை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை கம்பன் கழகங்களும் பாராட்டுக்குரியவை. அதிலே குறிப்பாக சென்னை கம்ப கம்பன் கழகம் மிகுதியும் பாராட்ட பாராட்டிற்கு உரியது. காரணம், சென்னை கம்பன் கழகம் வருடந்தோறும் பல புதிய தமிழ் பேச்சாளர்களை, இளம் யுவதிகளை, பேச்சாளர்களை, மாணவர்களை உருவாக்கி தமிழ் சமூகத்திற்கு விதை போல் விதைத்து கொண்டே இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பெரும் பணியை இந்த ஐம்பது ஆண்டுகளை நிறைந்திருக்கக்கூடிய சென்னை கம்பன் கழகம் தொடர்ந்து செய்ய வேண்டும். அது ஐயா ஜெகத்ரட்சகன் அவருடைய தகைசால் தலைமையிலும் அவரோடு இணைந்திருக்கக்கூடிய மற்ற எல்லா பொறுப்பாளர்களுடைய உதவியோடு அந்த செயல் தொடர்ந்து நடைபெற வேண்டும். அதில் மூலம் தமிழ் உலகிற்கு ஒரு புதிய விடியலை தேடித்தர வேண்டும் என்று விழைந்து இந்த நல்ல வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.